என்ன சொல்லு இப்ப சொல்லு சொல்லுப்பா. ஏம்பா வண்டியில வரையா? இந்த வண்டி லேடிஸ் வண்டி.
எதுல போனோம் வரேன்.
எல்லாரும் யாரு ஏன் வண்டின்னு வந்து நின்னுங்கறா?
ஏன் வண்டி அந்த பஸ் கூட்டமா வருது, இந்த பஸ்ல வரேன்.
அந்த வண்டி இந்த வண்டியில வரக்கூடாது.
ரெண்டு பஸ் கூட சொல்லுங்க வரேன்.
வண்டி விட சொல்றது எங்க வேலை கிடையாது. விட சொல்றது வந்து அங்க போய் சொல்லணும். நீ இல்ல காலேஜ்ல சொல்லணும், இல்லக்கா அங்க டெப்போல சொல்லணும்.
எத்தனை வாட்டியில போயிருக்கு தெரியுமா கூட்டமா இருக்குங்க.
எத்தனை வாட்டினா போயிரு. இப்ப இன்னைக்கு வண்டி வருது, இன்னைக்கு வண்டி ஏறக்கூடாது. இன்னைக்கு வண்டி யார கேட்டா யார கேட்டா யாரப்பா கேக்குறா?
வண்டி வரலையே, போன் பண்ணி கேட்டோமே, போன் பண்ணி கேட்டாங்க. ஒரு வண்டி தான் வருதான், ஒரு பஸ் தான் வருது, ஒரு பஸ் தான் வருது.
எந்த பஸ்? ஒரு பஸ் தான் வருது இல்ல.
இன்னொரு பஸ் அங்க கேளு, டெப்போல போய் எழுதி கொடுத்து கேளியா, எங்களை கேட்க கூடாது.
லேடிஸ் லேடிஸ் நீ லேடிஸா ஜென்ஸா? ஏம்பா சொல்லுமாங்க, நீ லேடிஸா
என்னது
சொல்லு, நீ சொல்லு.
ஜென்ஸா?
அது தெரியுமா? கண்டிப்பா தெரியணுமா?
இல்ல தெரியல, அதனால தான் பின்ன ஜென்ஸ். இது யாரு வண்டியா? யாருக்குறாங்க?
நிக்குதியா இதுல
நடிகை நடிகை யாருக்குறாங்க?
யோ, நான் எத்தனை வாட்டி போயிருக்கேன் தெரியுமா? அதுல
எத்தனை வாட்டினா நீ போ. இப்ப இப்ப போறதுனாக்கா போ, வண்டி ஏறதுனா ஏறாதா?
வீடியோ எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு இல்ல போ, வீடியோ எடுத்துட்டு இல்ல.
இல்ல வண்டி நிறுத்துறதுனாக்கா வண்டி நிறு வண்டி நிறுத்துறதுனா முன்னால போய் நிறுத்திக்க.
இப்ப என்ன பண்ண போற? போ,
என்ன அதான் வண்டி நிறுத்து, வண்டியில ஏறாத, அதுக்கு தான் போய் எடுக்கிறான், வேற எதுவும் எடுக்கிறது இல்ல.
நான் வண்டியில ஏறுவேன்.
ஆமா, எந்த வண்டி நீங்க?
பஸ் வரது இருக்கட்டும், பஸ் வரதே ஏறுவேன்.
அதுக்கு வண்டிக்கு முன்னால போய் வண்டி மடங்க.
நான் எது வண்டி மாட்டேங்கண்ணா?
ஆமா, நீ தானே வண்டி மடக்கணும்ன்றா.
நான் வண்டி போக கூடாதுன்னு சொல்லி, நான் வண்டி போக கூடாதுன்னு சொல்லி அந்த பஸ் கூட்டமா வந்து இதுல ஏறுறேன்.
ஆ ஆ சரி ரைட்டு, சரி ரைட்டு.
தெரியாத வயசு உனக்கு, நீ போ. எல்லாத்தையும் கடந்து தான் நாங்களும் வந்துக்கிறோம். போ, சொன்னா கேள்வி வீணா போயிடுவீங்க. போனா
வண்டி வண்டி விடுறீங்களா விட மாட்டீங்களாப்பா நீங்க?
வண்டி நான் யாரும்
வண்டி வண்டியில ஏறக்கூடாதுன்றான்.
வண்டி மின்னு போனாதான் மடை ஏத்துக்கிறாங்க.
ஆமா சரி, வண்டிக்கு பின்னால வந்து வண்டி வண்டி லேடிஸ் வண்டியில வந்து ஏறிக்கணும். வண்டி மடக்குனாக்கா
வேஸ்ட் ஆயிருவீங்க. இப்ப வந்தான்னு வச்சுக்கோ போலீஸ்காரன், நான் நம்ம பெத்த பிள்ளைங்க மாதிரி சரி போட்டோம் இப்படிதான் நம்ம இருந்தோம் அப்படின்னு நான் எவ்வளவு அனுசரணையா போறோம். நான் வர வச்சேன்னு வச்சுக்கோ. இப்ப உங்களுக்கு வண்டி நீங்க தடை பண்ணீங்கன்னா ஒரு அளவுக்கு தான். இது உங்க வண்டியில நீ தடை பண்றதே கூட சட்டத்தை உங்களுக்கு சொல்லி எடுத்து சொல்றேன்.
ஆமா எடுப்பாங்க தான். நாளைக்கு பின்ன சொல்றதுக்கு தேவையில்ல இன்னைக்கு.
புள்ள.
வந்து ஆக்சுவலாக செஞ்சி பணிமனையிலேருந்து இயக்கக்கூடிய கல்லூரி பேருந்து, கல்லூரி பசங்களுக்காக இயக்கக்கூடிய பேருந்து. இந்த பேருந்தில் வந்து ஒரு பேருந்து வந்து பெண்களுக்காக மட்டுமும் இன்னொரு பேருந்து ஆண்களுக்காக மட்டுமும் இயக்கப்படுது. இந்த ஆண்களுக்காக இயக்கப்படக்கூடிய அந்த பேருந்தில் வந்து ஏறாமல் இந்த காலேஜ் படிக்கிற அந்த பசங்க வந்து வீம்புக்குனே இந்த பொண்ணுங்க போகிற வண்டியில் ஏறிக்கிட்டு ஒரே அமக்கலம் பண்ணிக்கிட்டு பஸ்ஸை விடாமல்.